அனைவருக்கும் வணக்கம். சாப்பிடும்போது சிறிது rasam சேர்த்துக் கொள்வதால் எண்ணற்ற nanmaikal கிடைக்கிறது. இதற்கு காரணம் அதில் சேர்க்கப்பட்டுள்ள மசாலா பொருட்கள் தான். மேலும் ரசத்திலேயே பல வகைகள் உள்ளன. பலருக்கு மதிய வேளையில் rasam இல்லாவிட்டால் சாப்பாடே வயிற்றில் இறங்காது. அத்தகைய ரசத்தை அன்றாடம் சிறிது உணவில் நாம் சேர்த்துக் கொள்வதால் நம் உடலுக்கு பல ஆரோக்கிய nanmaikal கிடைக்கின்றன. நோயாளிகள் ரசத்தை எடுத்துக்கொள்வது நல்லது. உதாரணமாக காய்ச்சலால் பாதிக்கப்பட்டால் அத்தகையவர்கள் காய்கறிகள் சேர்க்கப்பட்ட rasam சாதத்தை உட்கொண்டு வந்தால் அதில் சேர்க்கப்பட்டுள்ள பொருட்கள் உடலுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் மற்றும் புரோட்டீனை அதிகரித்து உடலை விரைவில் குணமாக்கும். மேலும் இதில் அற்புதமான மற்றுமொரு நன்மை என்னவெனில், rasam உட்கொண்டு வந்தால் புற்றுநோயின் தாக்கம் குறையும். இதற்கு முக்கிய காரணம் ரசத்தில் சேர்க்கப்பட்டுள்ள மஞ்சள் மற்றும் மிளகுதான். இவையே புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கும். ரசத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் நிறைந்துள்ளது. பலருக்கும் இது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஏனெனில் ரசத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் நிறைந்த புளி இருப்பதால் அது சருமத்திற்கு மிகவும் நல்லது. கர்ப்பிணிகள் கூட ரசத்தை உட்கொள்ளலாம். ஏனெனில் அதில் புரோட்டீன், வைட்டமின், ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் இதர கனிம சத்துக்கள் நிறைந்துள்ளது. மேலும் rasam குடல் இயக்கத்தை சீராக இயக்கும். இதனால் கர்ப்ப காலத்தில் சந்திக்கும் பல பிரச்சனைகள் குறையும். ரசத்தில் முக்கியமான வைட்டமின்களான ரிபோபிளேவின், நியாசின், வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி, போலிக் ஆசிட் மற்றும் தயமின் போன்றவைகள் அதிகம் நிறைந்துள்ளது. இதனால் தான் இது ஆரோக்கியமானதாக கருதப்படுகிறது. கனிம சத்துக்களான magnesium, copper, selenium, zinc, calcium, இரும்புச்சத்து மற்றும் பொட்டாசியம் இதில் நிறைந்துள்ளது. ஆகவே அன்றாடம் இதனை சிறிது நாம் உணவில் சேர்த்து வந்தால் உடலில் ஒரு சில குறைபாடுகள் ஏற்படுவதை தடுக்கலாம். rasam குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய திட உணவுகளில் முக்கியமானது. குழந்தைகளுக்கு rasam சாதம் கொடுப்பதால் அவர்களின் செரிமானம் சீராக நடைபெற்று அவர்களுக்கு எந்தவித பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்கும். மேலும் பெரும்பாலான குழந்தைகளுக்கு முதல் முதலில் கொடுக்கும் திட உணவுகளில் முதன்மையானது rasam எனலாம். அன்றாடம் ரசத்தை உணவில் சேர்த்து வந்தால் உடல் எடையை குறைக்கலாம். எப்படியெனில் rasam சேர்ப்பதால் உடலில் தங்கியுள்ள டாக்சின்கள் வெளியேறும். அதிலும் அந்த டாக்சின்களானது வியர்வையின் மூலமாகவும் சிறுநீர் வழியாகவும் வெளியேறும். ஜலதோஷத்தை மிக வேகமாக போக்கும் தன்மை கொண்டது rasam. ஜலதோஷம், சளி இருப்பவர்கள் இளம் சூடான ரசத்தை சூடான சாதத்தில் சேர்த்து பிசைந்து சாப்பிடும் பொழுது அது சளி மற்றும் ஜலதோஷத்தை மிக வேகமாக போக்கும். ஏனெனில் இதில் மிளகு போன்ற பொருட்கள் சேர்ந்துள்ளதால் அது மிக வேகமாக செயல்பட்டு நம் உடலில் உள்ள சளியை போக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.